நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. காலையில கிருபையும் மாலையில மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம், நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நமக்கு எப்பயும் துணையாளராக ஏசப்பா இருக்கும்போது நம்ம லைஃப்பில் என்னென்ன சுச்சுவேஷன்ஸ் நமக்கு வந்தாலும் கூட நம்ம அந்த நேரங்கள் எல்லாத்துலேயும் நம்ம ஹாப்பியாகவும் எப்பயும் ஒரு நிறைவான ஃபீல் நமக்குள்ளே இருக்கிறதே நம்மளால் உணர்ந்துக்க முடியும் குட்டீஸ். இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான பாட்டு இது. வந்து நம்ம எல்லாரும் உணர்றோமா, பாடலாக படிக்கிறோம், அந்த நேரத்தில் நமக்குள்ளே ஒரு ப்ரெசன்ஸ் தெரியுது, அப்படிதானே குட்டீஸ்? ஆனால் நம்மளுடைய எல்லா நேரங்கள்லையும் ஏசப்பா நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது, உங்களோட கிருபை மட்டும்தான் என் வாழ்நாள் முழுவதும் எல்லாத்துக்கும் ரீசனாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால் யோசிக்க முடியுதா குட்டீஸ்? நம்ம அப்படி யோசிக்கிறோம் அப்படின்னா அவருடைய கிருபையும் அவருடைய வழிகாட்டுதலும் எப்பயும் நம்ம கூட இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே உண்மை குட்டீஸ். இன்னைக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதம் 23:6 என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது.
இது நம்ம திருப்பாடல் 23. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பகுதியா இருக்கும் எப்பயுமே, அப்படிதானே குட்டீஸ்? ஏன்னா அவருடைய வழிநடத்துதல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமா நம்மளிடத்துல நான் சொல்ற ஒரு பதிவு தான் நம்ம பைபிள்ல இருக்கிற இந்த திருப்பாடல் 23. ஸோ அதுல இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பர்டிகுலரா அந்த ஆறாவது வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கண்டிப்பா நம்மளுடைய உயிர் உள்ள வரைக்கும் நமக்கு அவருடைய கிருபையும் அவருடைய வழிகாட்டுதலும் நமக்கு இருக்கும்போது மட்டும்தான் நம்ம அதை என்ன பண்ண முடியும், நம்ம அதனை இந்த உலகத்தை நம்ம கடந்து வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா நமக்கு இப்போ இந்த உலகத்துல தேவையானது என்னது? எனக்கு சாப்பிட உணவு வேணும், தண்ணி வேணும், உடை வேணும். இதெல்லாம் தாண்டி அவருடைய கிருபையும் அவருடைய நன்மையும் நம்மளிடத்துல இருந்தாலே போதும், நம்ம அந்த உலகத்துல சர்வே பண்ணிடுவோம். அப்படிதானே குட்டீஸ்? அவருடைய ப்ரெசன்ஸை நம்ம லைஃப்ல ஒரு பேஸ்மெண்ட்டாக எடுத்துட்டு நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம லைஃப் எப்பயுமே ஹாப்பியாக தான் இருக்கும். ஓகே, அது நமக்கு கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த வசனத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அடுத்து பாருங்களேன், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அந்த நிலைத்திருக்கிற அந்த நிலைப்பாடு நம்ம இடத்துல இருக்குதாம். நமக்கு ஒருவேளை அவருடைய ஆசீர்வாதங்களும் அவருடைய வழிகாட்டுதலும் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துட்டு செஞ்சுட்டுன்னு எல்லாமே இருந்தா, ஒருவேளை நம்ம அவரோட இந்த வசனத்துல கொடுக்கப்பட்டபடி நம்ம அவரிடத்துல நீடித்த நாட்களாய் நம்ம நிலைத்திருப்போமா குட்டீஸ்? நம்மளே நம்மளை யோசிச்சு பார்த்துக்கோமே. இது வரைக்கும் எவ்வளோ ஆசீர்வாதங்கள் நம்ம அவரிடத்துல இருந்து பெற்றிருக்கிறோம். ஆனா நம்ம எவ்வளோ தூரம் அவர் மேல நம்ம நிலைத்திருக்கிறோம், அவருடைய அன்புல அவருடைய வார்த்தையில நம்ம எப்படி நம்ம நிலைத்திருக்கிறோம். ஸோ அப்படி நம்ம நிலைத்து இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய கிருபையும் நன்மையும் நம்மளை தொடரும். அது ஒரு நாளும் நம்மளை விட்டு கொடுக்காது, நம்மளை விட்டு விலகாது. ஒருவேளை நம்ம ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கவும் நம்ம அந்த பிளெஸ்ஸிங்ஸில் நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சுட்டு அதை கொடுத்த ஏசப்பாவை மறந்து நம்ம அந்த உலகப்புறமாக வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவருடைய நன்மைக்கும் கிருபைக்கும் நம்மளிடத்துல என்ன குட்டீஸ் வேலை இருக்குது? ஸோ இந்த நாளில் நம்ம அதை உணர்வோம். ஏசப்பா, நான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட நான் உங்களிடத்துல நான் நிலைத்திருப்பேன், உங்களோட அன்புல நான் நிலைத்திருப்பேன், நீங்கள் என்னை பார்த்துக்கோங்க, நீங்கள் என்னை வழி நடத்துங்கன்னு அவரோட கரங்களில் நம்மளுடைய நிலையை நம்ம சரண்டர் பண்ணுவோம். கண்டிப்பாக நமக்கு எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் நம்மளை வழி நடத்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட என்னுடைய ஜீவனுள்ள நாட்கள் ஃபுல்லாமே நான் நிலைத்திருக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுடைய கிருபையும் உங்களுடைய இரக்கமும் உங்களோட வழிகாட்டுதலும் எனக்கு தேவைடாடி. ஸோ அதுக்காக இந்த நேரத்துலையும் கூட எங்களை முழுவதுமாக உமது கரங்களை ஒப்பு கொடுக்குறோம். நாங்கள் செய்கிற செயல்களாக இருக்கட்டும், படிக்கிற பாடங்களாக இருக்கட்டும், சென்று வருகிற பாதையாக இருக்கட்டும், எங்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் உமது கரங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.